தேவையான நூறு இஞ்சி தோல் சீச்சு கழுவி சுத்தமாக பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது பூண்டு ஒரு பத்து பல் அதையும் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி தொக்கு செய்வதற்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூ ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அஞ்சாறு பட்டை மிளகாய், புளி வந்து ஒரு எலுமிச்சை நெல்லிக்காய் அளவு, இவ்வளவும் எடுத்து இந்த மல்ல வெந்தயம், ஜீரகம், கடுகு, வரமிளகாய் எல்லாத்தையும் வறுத்து எடுத்து பவுடர் செஞ்சு வச்சுக்கணும். இஞ்சியை வந்து நார் இல்லாத இஞ்சியாக எடுத்துக்கிட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நார் இருந்தால் வாயில் க அது அறப்படாது. அதனால் நம்ம வந்து சுத்தமான நல்ல இஞ்சியை எடுத்து பார்த்து அதை துருவி ஆவியில் வேக வச்சுட்டு நம்ம வந்து எண்ணெயை நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் தொக்குக்கு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஒரு அம் நல்லெண்ணெய் ஒரு நூறு நல்லெண்ணெய் போட்டு அதில் கடுகு, வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு இது துருவிய ஆவியில் வேக வச்ச இஞ்சியை வந்து நல்லா வதக்கிட்டு அதோட பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு மிளகா காரம் அதிகமாக எடுக்காது. ஏன்னா இஞ்சியில் காரம் இருக்கிறனால நம்ம வந்து வெறும் மிளகாய்த்தூள் தேவையான அளவு போட்டுக்கிட்டு மஞ்சத்தூள் போட்டு இந்த பவு நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த ப பவுட்ரை போட்டு நம்ம போட்டு நல்லா வதக்கிட்டு இறக்கி விட்டால் இஞ்சி தொக்கு ரெடி. அதுவும் லா நம்ம வந்து நம்ம வந்து இப்போ செய்ய ஆரம்பிக்கிறோம். நாட்டு சர்க்கரை தேவையான அளவு போட்டுட்டு நம்ம வந்து கடாயை வச்சுக்கிட்டு இப்போ எல்லா பொருட்களையும் வச்சு நான் செய்ய போகிறேன் பாருங்கள். வெந்தயம், ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு நம்ம வறுத்துக்கணும். பச்சை வாசனை நல்லா போய் இப்போ கடுகு பொரியணும், வெந்தயம் பொரியணும், ஜீரகம் பொரியணும். மூணு பொரிஞ்ச பிறகு தான் நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அப்போ தான் கடுகு, வெந்தயம், ஜீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படி பொறு பொறு சலசல போகிறோம். அப்போது நம்ம வந்து பொரிஞ்சிச்சு சொல்லி அர்த்தம். அந்த பொரிஞ்ச பிறகு இந்த பிளேட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். அதோட வரமிளகா காரம், இந்த இஞ்சி தொக்குக்கு காரம் ரொம்ப வேணாம். இந்த நாலஞ்சு மிளகா போட்டால் போதும்.
வறுக்கு வறு வறுபட்டுடுச்சு. இதை எடுத்து இதோட சேர்த்து இதை ஆற வச்சு மிக்சியில் நம்ம அடிச்சுக்கணும். இப்போ வந்து இந்த சைடில் வந்து தண்ணி ஊற்றிட்டு இந்த க தட்டை வச்சுட்டு நம்ம வந்து இந்த நம்ம இந்த ஒவ்வொரு குழிலையும் இஞ்சியை வே இப்படி போ போட்டு வேக வச்சுக்கணும் ஆவியில். இல்லை வே இஞ்சியில் எது இருக்கும் அது போகிறதுக்கு தான் நம்ம நல்லா வே வேக வச்சுக்கிறோம். வேக வச்சுக்கிட்டு நம்ம நல்லா வேக வச்சுக்கிட்டு இது வெந்துட்டு இருக்கட்டும். அதோட நம்ம வந்து புளி க கரைசலை தயார் பண்ணிக்கலாம். இது நல்லா மூடிடுறேன். அது பத்து நிமிஷம் வெந்துட்டோம். கெட்டியாக நம்ம கரைச்சி கிண்ணத்தில் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். தண்ணி ஊற்றுறேன், டம்ளர் தண்ணி. இதை ஊறிட்டோம். ஊறின பிறகு கரைச்சி நம்ம அந்த இஞ்சி தொக்கு செய்யும்போது கரைச்சி ஊற்றுறேன் பாருங்கள். நல்லா நல்லா வெந்திருக்கு. அதை எடுத்து பிளேட்டில் எடுத்து மாற்ற போகிறேன். இந்த கடுகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு வறுத்து மிளகாத்தூள்லாம் மிளகா வத்தல்லாம் வறுத்து எடுத்த பொடியை இந்த பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். அது பொடியை இது இந்த இதெல்லாம் க கொதிக்கும் போது பொடியை போட்டு இறக்கி நம்ம தொக்கு ரெடி பண்ணோம். சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை சுட வச்சுருக்கேன். சுட்ட உடனே நம்ம கடுகு, ஜீரகம், வெந்தயம், பெருங்காயம் போட்டு தாளிக்கணும். தாளித்து நம்ம இஞ்சியை போட்டு பூண்டையை போட்டு நல்லா வதக்கணும். கடுகு வெ வெடிக்கணும். வெடித்த பிறகு நம்ம வேக வச்ச இஞ்சியை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும்.
இந்த இஞ்சியோட பூண்டையும் போட்டுக்கணும். மஞ்சத்தூள், டேய் அது இஞ்சி சுருங்கி நல்லா வாசம் வரும். சீக்கிரம் வெந்துடும் இஞ்சி. இப்போ புளித்தண்ணியை போட்டுடணும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதித்த பிறகு இந்த நம்ம வறுத்து அரைச்ச பொடியை போட்டு கடைசியில் நாட்டு சர்க்கரையும் போட்டுட்டு நம்ம என்ன இந்த எண்ணெய் பூரா மே மேலே மிதக்கும். அந்த சமயத்தில் இறக்கணும். இந்த சமயத்தை இந்த ப நம்ம வறுத்து பொடி பண்ண பவுடரை போட்டுட்டு நல்லா கொதி வந்து இந்த எண்ணெய் மேலே மிதக்கிற சமயத்தை நம்ம பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுட்டா ஒரு மாதம் ஆனாலும் இந்த சட்னி கெடாது. இருங்க, நாட்டு சர்க்கரையை போட்டு இறக்குனா சூப்பரான இஞ்சி தொக்கு ரெடி. டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. குளிர்கால.